الحمد لله الرحيم المنان وأكرمنا بشهر رمضان، الصلاة والسلام على من أنزل عليه الفرقان وعلى آله وصحبه من أهل الرضوان. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في شأن حبيبه: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم على رسولك سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. நம்மை எல்லாம் மூமின்களாக முஸ்லிம்களாக படைத்ததோடு இல்லாமல் எத்தனையோ நபிமார்கள் இந்த உம்மத்திலே ஒரு அடியானாக பிறக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்களோ அப்படிப்பட்ட அந்த உம்மத்தை முஹம்மதியாவிலே அல்லாஹ் நம்மை கொண்டு வந்தான். அல்ஹம்துலில்லாஹ். சலாத்தும் சலாமும் அண்ணலம் பெருமான் நபிகள் கோமான் நம் உயிரினும் உயிரான உயிரினும் மேலான உத்தம திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் அடிச்சுவடை அணுகளவும் பிசகாது பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், வலிமார்கள், இமாம்கள், குறிப்பாக இந்த புனிதமிகு மாதத்திலே இந்த புனிதமிகு Ramalan இஜ்திமாவிலே அமர்ந்திருக்கக்கூடிய நாம் நம்மை சார்ந்தோர் அனைவரின் மீதும் அல்லாஹினுடைய அன்பும் அருளும் நின்று நிலவட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இஸ்லாத்தின் காணிக்கையான சலாமினை உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்லாஹு தஆலா இந்த உலகத்தை பற்றி குறிப்பிடும் பொழுது ஒமல் ஹயாத் துன்யா இல்லா லஐபு வ லஹவுன், இந்த உலகம் என்பது ஒரு கேலி கிண்டல் வீணானது என்பதாக அல்லாஹு தஆலா குறிப்பிட்டு காட்டுகின்றான். மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹதீஸிலே கூறும் பொழுது லவ் கானதி துன்யா தஅதிலு இன்தல்லாஹி ஜனாஹ பவுதத்தின் மா சகா காஃபிரன் மின்ஹா ஷர்பதமான். இந்த உலகம் என்பது அல்லாஹு தாலாவிடத்தில் ஒரு கொசுவுடைய ரெக்கையின் அளவு அல்லாஹ்விடத்தில் ஒரு மதிப்பு பெற்றதாக இருந்திருந்தது என்று சொன்னால் இந்த உலகத்தில் இறை நிராகரிப்பாளர்களுக்கு அல்லாஹு தாலா தண்ணீர் கூட குடித்திருக்க மாட்டான். அப்ப நாம் விளங்குவது என்னவென்று சொன்னால் அல்லாஹு தாலாவிடத்தில் ஒரு கொசுவுடைய ரெக்கை அளவு கூட அல்லாஹு தாலா இந்த உலகை மதிப்பது இல்லை. ஆக இப்படிப்பட்ட இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாம் ஒருவர் மற்றவருடைய நெருக்கத்தை பெற வேண்டும், அவருடைய திருப்தியை பெற வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகின்றோம். எந்த அளவிற்கு என்று சொன்னால், நம்முடைய சுய விருப்பு வெறுப்புகளை எல்லாம் தாண்டி அடுத்தவர் என்ன என்ன நினைப்பார், அதற்காக வேண்டி உயர் ரகமான ஆடைகள் அணிவது, சின்ன சின்ன விஷயங்களிலிருந்து அந்த வாட்சி கட்டுவது, இது போன்ற ஒவ்வொரு விஷயங்களும் அடுத்தவர் என்ன நினைப்பாரு, அவர் பார்க்கும்போது என்னை எப்படி நினைப்பார் என்பதற்காக அடுத்தவர்களை திருப்திப்படுத்துவதற்காக வேண்டிதான் நாம் இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹு தஆலா குர்ஆனிலே சொல்லும் போது சொல்கின்றான், ஜுய்யின லின்னாசி ஹுப்பு ஷஹவாத், அதாவது இந்த இச்சைகள், மன விருப்பங்கள், இதனை நேசிப்பது என்பது இந்த மக்களுக்கு அலங்காரமாக ஆக்கப்பட்டுள்ளது என்பதாக கூறுகிறான். அதனுடைய வசனத்திலே அல்லாஹ் தொடர்ச்சியாக கூறும் பொழுது, மின நிசாஇ வல் பனீன வல் கனாத்திரில் முன்கந்தரத்தி மின ஸஹபி வல் ஃபில்லா வல் கைலில் முஸவ்வமதி வல் அனாமி வல் ஹரிஸ் ஸாலிக மதாஉல் ஹயாத்தி துன்யா என்பதாக இந்த உலக விஷயத்தினுடைய பற்றி அல்லாஹ் தஆலா ஒரு அலங்காரமாக இந்த அனைத்துமே, அதாவது பெண்களாக இருக்கட்டும், ஆண் மக்களாக இருக்கட்டும், அந்த அடையாளமிடப்பட்ட அந்த குதிரைகளாக வாகனங்களாக இருக்கட்டும் என்று பல விஷயங்களை சொல்லிவிட்டு இவை அனைத்தும் மதா துன்யா, இந்த உலகத்தினுடைய விருப்பம் என்பதாக அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், அந்த உலகத்தை பற்றி சொல்லி காட்டுகிறான். உலக விஷயத்தை பற்றி சொல்லும் பொழுது ஜுய்யின அலங்காரம், அலங்காரம் என்பது வேறு, அழகு என்பது வேறு. அல்லாஹ் தஆலா அதனுடைய வசனத்தில் தொடர்ச்சியாக கூறுகிறான், வல்லாஹு இன்தஹு ஹுஸ்னுல் மஆப், அல்லாஹ்விடத்தில் அழகிய ஒதுங்குமிடம், அழகிய ஒதுங்குமிடம் இருக்குது என்பதாக அல்லாஹ் தஆலா கூறுகிறான். இப்ப நாம் இந்த வசனத்தில் விளங்குவது என்ன என்று சொன்னால், அல்லாஹ் தஆலா கூறி காட்டுகிறான், இந்த உலகத்தை பற்றி சொல்லும் பொழுது அல்லாஹ் தஆலா அலங்காரம் என்பதாக சொல்லி காட்டுகிறான். ஆனால் அல்லாஹ்விடத்தில் அந்த ஒதுங்குமிடம், அந்த சுவனத்தை பற்றி சொல்லும் பொழுது ஹுஸ்னுல் மஆப், அழகிய ஒதுங்குமிடம், அழகு என்பது வேறு, அலங்காரம் என்பது வேறு என்பதை அல்லாஹ் தஆலா இந்த வசனத்திலே நமக்கு சொல்லி காட்டுகிறான். அதனை சொல்லிவிட்டு அல்லாஹ் தஆலா அதனுடைய தொடர்ச்சியிலே கூறுகிறான், குல் அவ் நப்பியுக்கும் பிகைரி மின் தாலிக்கும், நபியே இதை விட சிறந்ததை உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா? இந்த உலக ஆசைகளை விட, இந்த உலகத்தில் உள்ள இன்பங்கள் அனைத்தையும் விட ஒரு சிறந்த ஒன்றை உங்களுக்கு நான் அறிவிக்கட்டுமா என்று சொல்லி காட்டிவிட்டு, லில்லதீன தகவ் இந்த ரப்பிஹிம் ஜன்னாத்து தஜ்ரி மின் தஹ்திஹல் அன்ஹார் ஹாலிதீன ஃபீஹா வ அஸ்வாஜு முத்தஹரத்துன் வ ரிதுவானு மினல்லாஹ் வல்லாஹு பஸீரும் பில் இபாத். அல்லாஹ் தஆலா சொல்லும் பொழுது இந்த உலகத்தில் உள்ள அனைத்து இன்பங்களை காட்டிலும் பெரிய பெரிய விஷயம் என்னவென்று சொன்னால், உயர்ந்தது என்னவென்று சொன்னால், ரிதுவானு மினல்லாஹ், அல்லாஹ்விடம் இருந்து உள்ள அந்த அல்லாஹ்விடம் இருந்து கிடைக்கக்கூடிய அந்த திருப்தி தான். அப்ப இறை பொருத்தம் என்பது இந்த உலகத்தில் வாழக்கூடிய அனைவருக்கும் மூமின்களாகிய நமக்கு இந்த இறை பொருத்தம் கிடைத்தால் மட்டும்தான் நாம் மறுமையிலே வெற்றி அடைய முடியும். ஆனால் இன்று எத்தனையோ நபர்கள் இந்த உலகத்தில் உள்ளவர்களை திருப்திப்படுத்துவதற்காக ஒரு கம்பெனி எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா கீழே வேலை பார்க்கிறவர் என்ன செய்வார்? அவருடைய மேனேஜரை திருப்திப்படுத்தணும், மேனேஜரை அவருடைய எம்டியை திருப்திப்படுத்தணும், அவர் எம்டி அவருடைய ஓனரை திருப்திப்படுத்த வேண்டும் என்பதாகத்தான் இந்த உலக வாழ்க்கை கழிந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த உலகத்தில் யாரை திருப்திப்படுத்துவதனால் எந்த ஒரு பிரயோஜனமும் நமக்கு இல்லை என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆனால் அல்லாஹ்வுடைய திருப்தி, ரசூலுடைய திருப்திக்காக வேண்டி மட்டும் மூமின்களாகிய நாம் இந்த உலகில் நாம் வாழ வேண்டும் என்பதை அல்லாஹ் தஆலா இந்த வசனத்திலே நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறான். மேலும் அல்லாஹ் தஆலா இன்னொரு வசனத்திலே சொல்கின்றான், அஃபமனித்தபஅ ரிதுவானல்லாஹ், எவன் ஒருவன் அல்லாஹ்வுடைய திருப்தியை தேடி தேடி செல்கின்றானோ, இதை செய்தால் அல்லாஹ்வுடைய திருப்தி கிடைக்குமா, இதன் மூலமாக அல்லாஹ் இந்த செயலை நாம் செய்வதன் மூலமாக அல்லாஹ் நம்ம மீது பொருந்திக் கொள்வானா அப்படின்னு சொல்லி யார் அதை பின்பற்றுகிறாரோ, அல்லாஹ்வுடைய திருப்தியை பின்பற்றுகிறாரோ அவரும் கமன் பாஅ பிஸக்தி மினல்லாஹ், ஒரு பாவத்தை செய்து அதன் மூலமாக அல்லாஹ்வுடைய கோபத்தை பெற்றவரும் ஒரு நல்ல அமலை செய்து அதன் மூலமாக அல்லாஹ்வுடைய திருப்தியை பெற்றவரும் ஒன்றா என்பதாக அல்லாஹ் தஆலா இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். வ மஅவாஹு ஜஹன்னம் வ பிஅஸல் மஸீர், அந்த பாவம் செய்து அதன் மூலமாக அல்லாஹ்வுடைய கோபத்தை பெற்றானே அவனை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லும் பொழுது அவனுடைய ஒதுங்கும் இடம் நரகமாக இருக்குது என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகின்றான். ஆக இந்த உலகத்தில் வாழக்கூடிய நமக்கு முஸ்லிம்களாகிய நமக்கு மிக பெரியது என்னவென்று சொன்னால் அல்லாஹ்வுடைய அந்த திருப்தி மட்டும்தான். இந்த உலகத்திலும் சரி மறு உலகத்திலும் சரி இந்த அல்லாஹ்வுடைய திருப்தி, அல்லாஹ் ஒரு அடியானை பொருந்தி கொண்டால் மட்டும்தான் அந்த மறு உலக வாழ்க்கையில் நாம் வெற்றி அடைய முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸிலே சொல்லி காட்டுகிறார்கள். நபி சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்ன செய்றாங்க, அந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. இன்னல்லாஹ அஸ்ஸ வஜல் யகூலு யா அஹ்லில் ஜன்னா யா அஹ்லல் ஜன்னா, அதாவது அல்லாஹ் தஆலா அந்த மறுமையிலே சுவனவாசிகளை பார்த்து அழைப்பான். சுவனவாசிகளே சொர்க்கவாசிகளே என்று அழைக்கும் பொழுது யகூலூன ஃபயகூலு, அந்த சுவனவாசிகள் கூறுவார்கள், லப்பைக் யா ரப்பனா வ சஅதைக், யா அல்லாஹ் உனக்கு கட்டுப்பட்டோம் கீழ்ப்படிந்தோம் என்பதாக அந்த சுவனவாசிகள் கூறுவார்கள். அதுக்கடுத்து அல்லாஹ் அந்த சுவனவாசிகளை பார்த்து கேட்பான், ஹல் ரலீத்தும், நீங்க பொருந்திக் கொண்டீர்களா, நீங்க திருப்தியா இருக்கிறீங்களா, இந்த உலகத்தில் நான் என்னென்னெல்லாம் சொன்னேனோ அதில் நீங்க கட்டுப்பட்டு நடந்தீர்கள், உங்களுக்கு நான் வாக்களித்த இந்த சுவனத்தை நான் கொடுத்து விட்டேன், இந்த சுவனத்தில் நீங்கள் திருப்தியாக இருக்கிறீர்களா, மன சந்தோஷத்துடன் இருக்கிறீர்களா என்பதாக அல்லாஹ் தஆலா அந்த சுவனவாசிகளை பார்த்து கேட்பான். அதாவது நம்ம சுவனத்தை பத்தி நமக்கு எல்லாமே நமக்கு தெரிஞ்சது ஒண்ணுதான், எல்லாத்துக்கும் தெரியும். என்ன அப்படின்னா அது சுவனத்துல வந்து நம்ம கேட்கணும்னு அவசியம் இல்லை. ஒண்ணு வேணும், இது எனக்கு வேணும் அப்படின்னா டக்குன்னு அது நம்ம முன்னாடி வந்துரும் அப்படின்றது தெரியும். இருந்தாலும் அல்லாஹ் தஆலா அந்த சுவனவாசிகளிடம் ஹல் ரலீத்தும், நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்களா, உங்களுக்கு திருப்தியா இருக்கா, உங்களுக்கு சகல வசதிகளும் இருக்குதா என்பதாக அல்லாஹ் தஆலா கேட்கின்றான்.
அதுக்கு அந்த சுவனவாசிகள் சொல்வார்களாம், வமா லனா லா நர்லா யா ரப்பி, நாங்க திருப்தி அடையாம எப்படி இருப்போம், நீங்க என்னென்னமோ செஞ்சிருக்க. வகத் ஆதைத்தனா மாலம் துஅதி அஹத மின் கல்கிக, உன்னுடைய படைப்பினங்களில் இருந்து யாருக்கும் கொடுக்காததை என்ன செஞ்சிருக்க, சுவனத்தை கொடுத்திருக்க. நாங்க நினைச்சதை நாங்க சாப்பிடுறோம், நினைச்சதை அனுபவிக்கிறோம். உலகத்தில் எதெல்லாம் ஹராமாக இருந்ததோ அதெல்லாம் எங்களுக்கு இங்க ஹலாலாக்கப்பட்டிருக்குது. அப்படி இருக்கிறப்ப நாங்க எப்படி இதை நாங்க பொருத்தாம இருப்போம்? இந்த உலகத்துல உன்னுடைய படைப்பினங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு சிறப்பு யாருக்குமே கொடுக்கலையே அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்கன்னா அந்த சுவனவாசிகள் பதில் சொல்வார்கள். அப்ப அல்லாஹ் திரும்ப சொல்லுவா, ஃபயகூலு, அல்லாஹ் திரும்ப அலா உதீக்கும் அஃலல மின் தாலிக, இதை விட சிறந்ததை உங்களுக்கு நான் கொடுக்கட்டுமா? அந்த சுவனவாசிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது எல்லாத்தையும் இந்த உலகத்துல இந்த உன்னுடைய படைப்புகள்ல யாருக்கும் கொடுக்காதது என்ன செஞ்சிருக்க இறைவா எங்களுக்கு கொடுத்திருக்கிற அப்படின்னு சொல்லும் பொழுது இதுதான் சிறந்தது அப்படி அந்த சுவனவாசிகள் நினைத்துக் கொண்டிருக்கிறாங்க. அப்ப அல்லாஹ் தாலா அலா உதீக்கும் அஃலல மின் தாலிக, இதை விட சிறந்த ஒன்றை உங்களுக்கு நான் கொடுக்கட்டுமா என்பதாக அல்லாஹ் தாலா கேட்டு விட்டு ஃபயகூலூன, அவங்க கேட்கிறாங்க, அந்த சுவனவாசிகள் சொல்றாங்க, யா ரப்பி வஅய்யு ஷைஇன் அஃலலு மின் தாலிக, எங்களுக்கு இந்த உலகத்துல இந்த சுவனத்துல எல்லாத்தையும் நீ கொடுத்துட்ட, இதை விட சிறந்தது ஒண்ணு இருக்குதா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது ஃபயகூலு உஹில்லு அலைக்கும் ரில்வானி, என்னுடைய அந்த திருப்தியை என்னுடைய பொருத்தத்தை உங்களுக்கு நான் வழங்குகிறேன், உங்கள் மீது நான் அளிக்கிறேன் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்வான். ஃபலா அஸ்ஹுது அலைக்கும் பாதஹு அபதா, இதற்கு பிறகு உங்களின் மீது நான் ஒருபோதும் நான் என்ன செய்ய மாட்டேன், கோபப்பட மாட்டேன் என்பதாக கூறுகிறான். உஹில்லா அப்படின்னா அவுத்து விடுதல் அர்த்தம். உதாரணத்துக்கு வந்து ஒரு மூட்டை இருக்கு, மூட்டையில இருந்து எலுமிச்சை பழத்தை இந்த மாதிரி வச்சிருக்கிறோம். அந்த மூட்டையை நம்ம அவுத்து விட்டு நான் எப்படி ஓடுமோ அதை போல என்னுடைய பொருத்தத்தை என்னுடைய திருப்தியை என்ன செஞ்சுட்டேன் உங்களுக்கு நான் கொடுத்து விட்டேன் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதாவது ஒவ்வொரு நாளும் தன்னுடைய துஆவிலே எந்த துஆவை கேட்பார்கள் என்று சொன்னால், அல்லாஹும்ம அஊது பிரிதாக மின் சக்திக வ பிமுஆஃபாத்திக மின் உகூபதிக, உன்னுடைய கோபத்திலிருந்து அந்த திருப்தி நான் என்ன செய்றேன், பாதுகாப்பு தேடுறேன். யா அல்லாஹ் உன்னுடைய திருப்தியை கொடுத்துரு, உன்னுடைய கோபத்துக்கு என்ன ஆளாக்கிறாத என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செஞ்சாங்க, அனுதினமும் துஆ கேட்பவர்களாக இருந்தாங்க. ஆக இந்த உலகத்திலே அனைத்து வஸ்துக்களை விட மிகப்பெரிய விஷயம் என்னவென்று சொன்னால் இந்த அல்லாஹ்வுடைய திருப்தி தான். இந்த அல்லாஹ்வுடைய திருப்தியை பெறுவதற்காக வேண்டிதான் நாம் நம்முடைய ஆலா உஸ்தாத் அவர்கள் நம்மை அனைவரையும் இங்கே Ramalan இஜ்திமாவிலே ஒன்று சேர்த்திருக்கிறார்கள். அதே போல நாம் எந்த நோக்கத்திற்காக இங்க வந்தோமோ அதனை முழுமையாக நிறைவேற்றி இறைவனுடைய முழு பொருத்தத்தையும் பெற்ற நல்லடியார்களாக ஆகுவதற்கு அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.